அவன் விளையாடி வரானங்க கருப்பசாமி. வெள்ளம் நல்ல குதிரையிலே கருப்பசாமி, அங்கே விளையாடி வரானங்க கருப்பசாமி. மீசை மூணு கழகன் கருப்பசாமி,
அவர் மீன் கொண்டைக்காரன் அவர் கருப்பசாமி. கற்பமரம் கற்பமரம் கருப்பசாமி, அவர் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
கள்ளு நல்ல சாராயம் கருப்பசாமி, அவன் கலந்து விளையாடி வரான் கருப்பசாமி. மலைக்கு மாலை நடுவே கருப்பசாமி, அந்த மலையாள தேசம் விட்டு கருப்பசாமி. குண்டு தாடி எடுத்து கருப்பசாமி, அவன் கூட விளையாடி வரான் கருப்பசாமி. கருப்பமாறாங் கருப்பமாறாங் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
கற்பமரம் கற்பமரம் கருப்பசாமி,
ஏ பச்சை நல்ல மரத்தடிய நல்ல பதிவோட்டு ஆடி வரான். நல்ல வெள்ளை நல்ல குதிரை ஏறி நல்ல விளையாடி வரான் ஐயா. நல்ல மீசை முறுக்கழக நல்ல முன்கொண்டைக்காரனவ நல்ல மலையாள தேசம் விட்டு நல்ல மகிழ்ந்து விளையாடி வரான். நல்ல தெருவெங்கும் சுத்தி எல்லாம் நல்ல வீர விளையாடி வரான். நல்ல கருப்பம்மாராங் கருப்பம்மாராங் கருப்பசாமி, அவர் கார்மேகம் போல வராங்க கருப்பசாமி.